நம்ம எஸ்ஆர்எஸ் டீம் ஜெயிச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காவியா மாறன் வந்து உள்ள ட்ரெஸ்ஸிங் ரூம்ல கேக் வெட்டி நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச எஸ்ஆர்எஸ் வர்சஸ் ராஜஸ்தான் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஆர்எஸ் டீம் வந்து செம்மையா ப்ளே பண்ணி வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல ஃபைனல்ஸ்க்கும் போயிட்டாங்க. ஸோ என்னதான் ஓப்பனர்ஸ் வந்து போன மேட்ச்ல பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னாலுமே இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம அபிஷேக் சர்மாவும் சரிதான், நம்ம டிராவிஸ் ஹெட்டும் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணாங்க. ஆனால் நம்ம அபிஷேக் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்ல தாங்க ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஆனால் நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் பவுலிங் போட்டு வெறும் இருபத்தி மூணு ரன் மட்டும் கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸ் எடுத்திருந்தாருங்க. என்னதான் இந்த வருஷம் வந்து நிறைய மேட்ச்ல பெரிய ஸ்கோர் அடிச்சிருந்தாலுமே நேற்று அடிச்சதே நூத்தி எழுபத்தஞ்சு தாங்க. அதையும் வச்சு டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் ராஜஸ்தான் ராயல்ஸ் மாதிரி ஒரு நல்ல பேட்டிங் அணியை. இது வரைக்கும் நம்ம பேட் கமின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் நிறைய அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணிருக்காருங்க. அது மட்டும் கிடையாது, இது வரைக்கும் நிறைய டிராஃபி வாங்கி கொடுத்திருக்காரு ஆஸ்திரேலியாவுக்கு. இந்த வருஷம் வந்து அவருக்கு லக்கான வருஷம்னு சொல்லலாங்க. குவாலிஃபயர் ஒன்னுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேகேஆர் கூட வந்து தோத்துட்டாங்க. இப்போ குவாலிஃபயர் டூல வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஃபைனல்ஸ்க்கும் போயிட்டாங்க. இந்த மேட்ச் ஜெயிச்சதும் பாத்தீங்கன்னா நம்ம மொத்த எஸ்ஆர்எஸ் டீம் செம்மையா செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க. அதுவும் நம்ம காவியா மாறன் வந்து பாத்தீங்கன்னா கேக்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு வெட்டிருப்பாங்க. என்னதான் போன வருஷம் எஸ்ஆர்எஸ் வந்து கடைசியில இருந்தாலுமே இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. ஃபைனல்ஸ் ஜெயிக்கிறதுக்குமே வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. பேட் கமின்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச்லாம் ஈஸியா ஜெயிச்சு கொடுப்பாரு. நேற்று மேட்சை பார்க்கறதுக்கு செம்மையா இருந்துச்சுங்க. செம்மையான பேட்டிங் லைனப்பும் வச்சிருக்காங்க, போலிங்கும் வச்சிருக்காங்க. கண்டிப்பா ஃபைனல்ஸ் ஜெயிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஓகே, இந்த வருஷம் ஃபைனல்ல நம்ம எஸ்ஆர்எஸ் ஜெயிப்பாங்களா இல்ல கேகேஆர் ஜெயிப்பாங்களா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க.